மொத்த சமுதாய முன்னேற்றத்திற்கும் சித்தமா இருந்து உழைச்ச உன்னதமான போராளியான கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த அஞ்சலை அம்மாளை தான் நம்முடைய இன்னொரு வழிகாட்டியா நாம தேர்ந்தெடுத்திருக்கிறோம் நிறை மாத கர்ப்பிணியா இருந்தப்பவே கொஞ்சம் கூட யோசிக்காமலும் பயம் இல்லாமலும் போராட்டத்துல கலந்துகிட்டு கைதானவங்க பரோல்ல வந்து குழந்தை பெற்றுக்கிட்டு அதுக்கு அப்புறமும் கை குழந்தையோட கெத்தா சிரிச்சுக்கிட்டே மீண்டும் சிறைக்கு போன ஒரு சூப்பர் லேடி தான் லேடி சூப்பர் ஸ்டார் தான் நம்ம அஞ்சலி அம்மாள் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்தவங்க மகாத்மா காந்தி மகாகவி பாரதி பாராட்டப்பட்ட நம்ம தமிழகத்தோட தான் பெரியார் பெண்களை கொள்கை தலைவர்களா வழிகாட்டியா எந்த அரசியல் இயக்கமும் அறிவிச்சதில்லை முதல் முறையா அதுல முத்திரை பதிக்கிறது நம்மளோட தமிழக வெற்றி கழகம் தான்ன்றத பெருமையோடவும் கர்வத்தோடவும் சொல்றோம் என்னோட கல அரசியல் பயணம்